ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமுக்கு வந்து ஊர் தலைவராக பதவி ஏற்றுக்கிடுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து பார்வதி கூப்பிடுறாங்க. அந்த கொத்து சாவி எடு அப்படிங்கும்போது எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. கொத்து சாவி யாருக்கிட்ட கொடுக்கணுமோ அவங்ககிட்ட கொடுக்கறதுக்காக தான் நான் கேட்குறேன் அப்படிங்கும்போது யாருக்கிட்ட கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கவும் பார்த்தோம்னா ஜானகி தான் கூப்பிடுறாங்க. உடனே வந்து பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க, நான் எதுக்காக கொத்து சாவியை தரணும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு, கொத்து சாவிக்கு வந்து எப்பவுமே தகுதியானவங்க அண்ணி மட்டும்தான். ஏதோ இது நாள் வரைக்கும் ஏதோ வீட்டில் பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருந்து அதனால தான் கொஞ்ச நாள் கொத்து சாவி உங்ககிட்ட இருந்து தவிர நிரந்தரமாக இருக்கணும்னா அது அண்ணிக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை வாங்கி அவங்க வந்து ஜானகிட்ட கொடுத்துடவும் ஜானகி வேண்டான்னு மறுக்கிறாங்க. இல்லை நீ இது உங்ககிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிட்ட கொடுத்துடவும் ஜானகி இந்த கொத்து சாவி வாங்கிட்டுதாங்க. இதை பார்த்துட்டு மாயா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் பார்வதி இது கோபத்தோட ரூமுக்குள்ள வராங்க. அப்ப பத்மாவும் அங்க வந்துருந்தாங்க. உடனே வந்து பார்வதி சொல்றாங்க, இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தலைவர் பொறுப்புல இவர் தானே இருந்துட்டு இருந்தாரு, அந்த பதவியும் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டாரு, எங்கிட்ட இருந்து கொத்து சாவி வாங்கி இவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த வீட்டுல வந்து எப்பவும் போல நான் டம்மி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சாரும் வராங்க. என்ன சித்தி இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது பத்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா பார்வதி, இப்படிலாம் வந்து சிவா பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பிரச்சனை முடிஞ்சா என்ன, அதுக்காக இப்படிலாம் பண்ணணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பார்வதி வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மகாலிங்கம் வந்து சாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே என்னம்மா நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்க சாருக்கிட்ட கேட்கவும் சாரு வந்து வீட்டில் நடந்த எல்லாத்தையும் மகாலிங்கத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்ற, பார்வதி கிட்ட இருந்த பொறுப்பு இப்போ ஜானகி கிட்ட போயிடுச்சா? அது மட்டும் இல்லாம சிவா தலைவர் பொறுப்புல இருந்ததை அதையும் வந்து ரகுராம் கிட்ட கொடுத்துட்டானா, என்னதான் நடந்துகிட்டு இருக்குது? அப்ப வழக்கம் போல பார்வதி அங்க டம்மி ஆயிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. சரி நீ பத்மா கிட்ட போனை கொடு அப்படிங்கவும் உடனே பத்மா கிட்ட போனை கொடுக்குறாங்க. அப்போ வந்து மகாலிங்க பத்மாட்ட கேட்குறாங்க, என்னம்மா என் பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மைதானா, அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கி என் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்காது போலுக்கு அப்படின்னு சொல்லவும் பத்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேணாம் வேண்டாம், அது வேற இது வேற அப்படிங்கும்போது எது வேற என்ன இருந்தாலும் சரிதான், அந்த மாயா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காது, எல்லாமே காரணம் அந்த மாயா தான், அவளால் தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அவளை தான் என்னால் வீட்டை விட்டு துரத்தி விட முடியலையே அப்படின்னு பத்மா சொல்லவும் உடனே வந்து அவங்க மகாலிங்க சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, என் பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் சீக்கிரத்திலே கல்யாணம் நடந்தாகணும், அதுக்காக தானே என் பொண்ணு வந்து கண்ணு தெரியாத மாதிரிக்கு அவள் இப்படிலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, சீக்கிரத்திலே என் பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் கல்யாணம் நடந்தே தீரணும், அதுக்கு நீ என்ன பண்ணாலும் சரிதான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பத்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அதே மாதிரிக்கு நாற்பது லட்ச ரூபா பணத்தையும் சீக்கிரமாக எனக்கு எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கும்போது உடனே மகாலிங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா இது வரைக்கும் பார்வதி கிட்ட கொத்து சாவி இருந்தனால எப்படியோ சமாளிச்சுக்கிட்டோம். இப்போ அன்னிக்கிட்ட வந்து கொத்து சாவி போயிடுச்சுது. இப்போ இந்த பணத்தை பற்றி கணக்கு கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறதுக்கு? அதனால நாற்பது லட்ச ரூபா பணத்தை உங்ககிட்ட இருந்து திருடிட்டு போனாங்களா, எப்படியாவது நீங்கள் கண்டுபிடிச்சி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மகாலிங்கமும் சரி சரி நானும் அதை தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், என்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போனவனை தான் நானும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவன் கிடைச்சதும் கண்டிப்பாக வந்து நாற்பது லட்ச ரூபா பணம் கிடைச்சதும் உங்ககிட்ட கொண்டு கொடுத்துருது அப்படிங்கும்போது எனக்கு எப்படியாவது அந்த பணத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து மகாலிங்கமோ சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கம் புவனேஸ்வரிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் அவங்க கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இன்னைக்கு தனி மரமா ஆக்கிக்கிட்டு அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறாங்களா, அந்த ரகுராமைய ஜானகியும் பிரிக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்ப என்னன்னா அவங்க திரும்பவும் வந்து பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்களா, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயா தானே, அவளை சும்மாவே நான் விட மாட்டேன், இன்னைக்கு நான் தனியா இருக்கிறேன், என் கூட இருந்த எனக்குன்னு இருந்த என் அண்ணனும் என் அண்ணன் பையனும் என் கூட இல்லாம போயிட்டாங்க, ஆனா அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லும் போது அப்ப மகாலிங்க சொல்றாங்க, ஆமாம்மா இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயா தான், அவ அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, இங்க பாருங்களேன் என் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி தான் என் பொண்ணு வந்து கண்ணு தெரியாமன்னு சொல்லிட்டு அவ நடிச்சுக்கிட்டு அங்க இருக்கிறா, ஆனா அவ இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்காது, அவளை அந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டா மட்டும்தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும், ஆனா அதை வந்து அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து புவனேஸ்வரி சொல்றாங்க, மாயை அந்த குடும்பத்துல இருந்து பிரிக்கிறது தானே சுலபமான விஷயம் கிடையாது, ஆனா அவ கதையை முடிக்கணும்னா அது சுலபமான விஷயம் தானே அப்படிங்கவும் என்னம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மகாலிங்க கேட்கும்போது ஆமா மாயாவோட கதையை முடிச்சிட வேண்டியதுதான், இதுக்கு பிறகு அவளை விட்டு வைக்கிறது சரியில்லை, என்னுடைய வாழ்க்கையே நாசம் பண்ண அந்த குடும்பத்தை நாசம் பண்றதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன், ஆனா கடைசியில பார்த்தோம்னா என் அண்ணனையும் என் அண்ணன் பையனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே எனக்கு என்ன இருக்குது, அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து மகாலிங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரிதான் எப்படியாவது வந்து உங்க அண்ணனையும் உங்க அண்ணன் பையனையும் காப்பாத்துறதுக்காக நீங்க ஏதாவது முயற்சி பண்றீங்களான்னு கேட்கும்போது ஆமா அதுக்கு தான் நான் லாயரை வர சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து சீனுவை தான் காட்டுறாங்க. சீனு வந்து அவங்க மாயா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு மாயா, இதுக்கு பிறகு வந்து கடைக்கு நீ வரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மாயா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சின்ன சொல்ற, நான் கடைக்கு வரணுமான்னு கேட்கும்போது ஆமா நீ கடைக்கு வரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா ரொம்பவே ஹாப்பியாக வராங்க. அப்போ பத்மா கேட்குறாங்க, அவளை எதுக்குடா நீ கடைக்கு கூப்பிடுற அப்படிங்கும்போது என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவன் என்னுடைய பொண்டாட்டி, அதனால நான் கடைக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன், இதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லவும் ஓஹோ இப்போ அந்த அளவுக்கு நீ வந்துட்டியா, இது போக போக வந்து விட்டுட்டு இருந்தா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பத்மா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து மாயாவும் சீனும் சேர்ந்து அவங்க பைக்ல ஒன்னா அவங்க கடைக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்துக்கிட்டு ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகிட்ட வந்து மாயா சொல்றாங்க, பெரியம்மா நான் கடைக்கு போயிட்டு வரேன் பெரியம்மா அப்படிங்கும்போது சந்தோஷமா போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து அனுப்புறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வந்து சீனுவும் மாயாவும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே அவங்க கடைக்கு போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா பத்மாட்ட வந்து சாரு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை இங்கே என்னதான் நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவ ரெண்டு வரையும் பிரித்து மாயாவை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுடுவேன். அதுக்கப்புறம் உனக்கும் என் பையனுக்கு கல்யாணம்னு சொல்லி தானே எனக்கு அழைச்சிட்டு வந்தீங்க. ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கி அப்படிலாம் ஒன்றும் நடக்காது போலுக்க, இங்கே என்னதான் நடந்துகிட்டு இருக்குது, எனக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறதுக்கே தெரியல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் பொறுப்பு சாரு, நான் சொல்றதை கேளு, கண்டிப்பா நம்ம நினைக்கிற மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திரும்பவும் பார்த்தோம்னா அங்கே சீனு வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. சீனு வந்து ஃபோனை இதே வச்சுட்டு போயிட்டாங்க போலுக்கு. அதை எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்ப சாருக்கு வந்து கண்ணு தெரியற மாதிரிக்கு அவங்க வந்து பத்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கண்ணு தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரிக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கிறியா அம்மா, இதுக்கு நீங்களும் உடந்தையா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத பத்மாவும் சாரு பார்வதி இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சாரு சொல்றாங்க, இல்ல சீனு எனக்கு கண்ணு தெரியாம தான் இருந்தது, எனக்கு இப்பதான் கண்ணு தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது என்ன மாயாஜால வித்தா காத்திட்டு இருக்கீங்க என்ன, உனக்கு கண்ணு தெரியலையா, திடீர்னு இப்ப கண்ணு தெரிஞ்சிருச்சுதான், இதெல்லாம் நம்புற முடியுமா இருக்குது. ஆக மொத்தத்துல என்னை கல்யாணம் பண்றதுக்காக இப்படி கண்ணு தெரியாத மாதிரிக்கு நடிச்சிட்டு இருந்திருக்கிற, இதுக்கு நீங்களும் உடந்தையா இருந்திருக்கீங்களாமா அப்படின்னு சொல்லவும் இப்ப பத்மா சொல்றாங்க, நான் சொல்றது கேளு சீனு, உனக்கு பொருத்தமான பொண்ணுன்னா அந்த சாரு தான், அந்த மாயா கிடையாது. சாரு தான் உனக்கு ஏத்த பொண்டாட்டி, எனக்கு ஏத்த மருமக, நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் உடனே சீனுக்கு வந்ததே கோபம். எனக்கு என்ன ஆனாலும் சரிதான், என்னுடைய பொண்டாட்டினா அது மாயா மட்டும்தான், வேற யாருமே என் மனசுல கிடையாது அப்படின்னு சீனு சொல்றதை கேட்டுட்டு பத்மாவும் சாருவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.